Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி பிறப்பித்துள்ள உத்தரவு. ரீமால் சூறாவளி நகர்ந்த போதிலும் தொடரும் பருவமழை. வெள்ள அபாய மட்டத்தில் உள்ள ஆறுகள் மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. சீரற்ற காலநிலையால் நுவரெலியாவில் தீப்பற்றிய வீடு. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமை காரியாலயத்திற்கு முன் பதற்ற நிலை. யாழில் அருட் சகோதரி ஒருவரால் கொடூரமாக தாக்கப்பட்ட பதினோரு மாணவிகள். யாழ் உணவகம் ஒன்றில் சோற்று பார்சல் வாங்கியவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. யாழில் இன்று இடம்பெற்ற விபத்து, நால்வர் வைத்தியசாலையில். தொடர்பான விரிவான செய்திகள். சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணங்களை வழங்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உத்தரவிட்டுள்ளார். உரிய அதிகாரிகளுக்கு இது தொடர்பில் உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. அத்துடன் அனர்த்த நிலைமை குறையும் வரை நிவாரண பணிகளை தொடருமாறும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய அனர்த்த முகாமைத்துவ நிலையமும் உயிரிழந்த நபர்களும் இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. ரீமால் சூறாவளியானது பங்களாதேஷை நோக்கி நகர்ந்த போதிலும் தென்மேற்கு பருவமழை ஜூன் மாதம் வரை தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்கள வளிமண்டலவியல் நிபுணர் மலிக் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அதன்படி காற்றின் வேகம் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நேற்று மாத்திரம் நான்கு எச்சரிக்கை அறிவிப்புகளை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டது என்றும் காற்று மழைநிலை கடல் பகுதிகளில் காற்று அதிகரிக்கும் எச்சரிக்கை, அரபி வங்கக்கடல் பகுதியில் காற்று அதிகரிக்கும் என நான்கு எச்சரிக்கை அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது எனவும் கூறியுள்ளார். மேற்கு சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் மழையுடனான காலநிலை இன்னும் சில நாட்களுக்கு தொடரும் என பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ரீமால் சூறாவளி மற்றும் தென்மேற்கு பருவமழை ஆகிய இரண்டும் ஒரே நேரத்தில் ஏற்பட்டதால் நாட்டை பாதித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கிழக்கு மத்திய வங்காள விரிகுடாவில் உருவான ரீமால் சூறாவளியினால் பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சூறாவளி கரையை கடக்கும் சந்தர்ப்பத்தில் சுமார் ஒரு மில்லியன் மக்கள் பாதுகாப்பான இடங்களை நோக்கி நகர்ந்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மற்றும் இலங்கையிலும் இந்த சூறாவளி காலநிலையினால் ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மன்னாரை நோக்கி இந்த சூறாவளி காற்றானது கடந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இதனால் மன்னார் மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. நாட்டின் பல ஆறுகளின் நீர்மட்டம் தொடர்ந்து வெள்ள அபாய மட்டத்திலே காணப்படுவதனால் மக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் என நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. களுகங்கையின் கிளை ஆறான குடாகங்கை மில்லலகந்த பகுதியில் வெள்ள அபாய மட்டத்தை எட்டியுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் கிங்கங்கையின் தவளம பகுதி, நில்வளகங்கையின் தல்ககொட, பாடத்துக மற்றும் அத்தனகலு ஓயாவின் தூணமலை பகுதியிலும் நீர்மட்டம் வெள்ள அபாய மட்டத்தை எட்டியுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே தப்போவ, உடவளவ, தெதுரு ஓயா உட்பட ஆறு பிரதான நீர்த்தேக்கங்கள் தற்போது வான் பாய்வதாகவும் பலத்த மழையினால் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் பத்து சதவீதத்தால் உயர்வடைந்துள்ளதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, கண்டி, கேகாலை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய ஏழு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலமாக நிலவும் பலத்த மழையுடனான சீரற்ற காலநிலை காரணமாக நாடளாவிய ரீதியில் பதினோராயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது குடும்பங்களை சேர்ந்து நாற்பத்தி நான்காயிரத்து அறுநூற்றி இருபத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதனால் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. திருகோணமலை, மொனராகலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்துக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது. நுவரெலியா பம்பரகலை பகுதியில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக வீடொன்றின் மீது மரம் முறிந்து விழுந்து ஏற்பட்ட மின்கசிவினால் வீடு தீப்பற்றியுள்ளது. இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. குறித்த வீட்டில் வசிப்பவர்கள் வெளியில் சென்றிருந்த சமயம் வீட்டின் அருகாமையில் இருந்த மரம் ஒன்று சீரற்ற காலநிலையால் வீட்டின் மேல் முறிந்து விழுந்ததன் காரணமாக வீட்டுக்கு செல்லும் மின்கம்பி அறுந்து ஏற்பட்ட மின்கசிவினால் வீடு தீப்பற்றி எரிந்துள்ளது. இதனால் வீட்டின் உள்பகுதி முழுமையாக தீக்கிரையாகியுள்ளதுடன் இலத்திரனியல் பொருட்கள் உட்பட அதிகமான பொருட்கள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் தீ விபத்தினால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை எனவும் தீப்பரவலுக்கு மின்னொழுக்கே காரணம் எனவும் வீட்டின் உரிமையாளர் தெரிவித்துள்ளார். மேலும் தீயினை அயலவர்களின் உதவியுடன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பத்தரமுல்லை நெலும் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்திற்கு முன்பாக பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பல சிவில் அமைப்புகளின் செயற்பாட்டாளர்கள் அந்த இடத்திற்கு வந்து கட்சிக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்ய ஆரம்பித்ததை அடுத்து இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் அந்த இடத்திலிருந்து பயணித்த அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவையும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட குழுவினர் தடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் தீவகம் கல்வி வலயத்தில் உள்ள பாடசாலை ஒன்றின் விடுதியில் கிறிஸ்தவ அருட்சகோதரியொருவரின் கொடூர தாக்குதலை தாங்க முடியாமல் பதினோரு பாடசாலை மாணவிகள் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளனர். ஊர்காவத்துறை கரம்பன் பகுதியில் உள்ள பெண்கள் பாடசாலை ஒன்றின் விடுதியில் தங்கியிருந்த பத்து முதல் பதினேழு வயதுக்குட்பட்ட மாணவிகளை இவ்வாறு ஊர்காவத்துறை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளனர். குறித்த விடுதிக்கு பொறுப்பான அருட்சகோதரி கடந்த மூன்று வருடங்களாக தம்மை தாக்கி சித்திரவதை செய்வதாக மாணவிகள் கண்ணீருடன் போலீசாரிடம் முறையிட்டுள்ளனர். ஆங்கில உச்சரிப்பு தவறு, ஆங்கில முறையாக பேசாமை, பிரார்த்தனையை முறையாக மனனம் செய்யாதது உள்ளிட்ட காரணங்களுக்காகவே அருட்சகோதரி தாக்குதல் நடத்தியதாக மாணவிகள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் தங்கள் மீது தகாத வார்த்தைகளை பிரயோகிப்பதாகவும் மாணவிகள் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஊர்காவல்துறை போலீசாரால் குறித்த பதினோரு மாணவிகளும் இன்று யாழ் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரியிடம் உட்படுத்தப்பட்டுள்ளனர். இதன்போது மாணவிகளிடம் நடத்தப்பட்ட பரிசோதனையில் அவர்களின் உடலில் தாக்கப்பட்ட தழும்புகள் அவதானிக்கப்பட்டுள்ளதுடன் மாணவிகள் தாக்கப்பட்ட விவகாரம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த விடுதிக்கு பொறுப்பான அருட்சகோதரியை கைது செய்வதற்கான நடவடிக்கையை ஊர்காவல்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியிலுள்ள ஓர் உணவகத்தில் மதிய உணவு வாங்கிய ஒருவரின் சோற்று பார்சலில் மட்டைத்தல் காணப்பட்டதாக பொது சுகாதார பரிசோதகருக்கு முறைப்பாடு கிடைத்ததை அடுத்து அந்த உணவகத்திற்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக நீதவானின் உத்தரவுக்கு அமைய குறித்த உணவகத்துக்கு இன்று சீல் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த உணவகம் திருநெல்வேலி பொது சுகாதார பரிசோதகர் ப சஞ்சீவனால் சோதனையிடப்பட்ட போது ஏற்கனவே வழங்கப்பட்ட திருத்த வேலைகள் எவையும் நிவர்த்தி செய்யப்படாமல் இருப்பது அவதானிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் கடை உரிமையாளருக்கு எதிராக மேலதிக நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதனையடுத்து வழக்கை இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதவான் உரிமையாளருக்கு நாற்பத்தையாயிரம் தண்டம் அறவிட்டதுடன் கடையினை திருத்த வேலைகள் முடிவடையும் வரை சீல் வைத்து மூடுமாறு பொது சுகாதார பரிசோதகருக்கு உத்தரவிட்டுள்ளார். யாழ் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு அருகாமையில் ஏனேன் வீதியில் கனரக வாகனத்துடன் முச்சக்கர வண்டி மோதி விபத்துக்குள்ளானதில் நால்வர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று செவ்வாய்க்கிழமை பிற்பகல் பனிரெண்டு நாற்பத்தைந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கனரக வாகனம் பின்னால் திருப்ப முற்பட்ட வேளையில் பின்னால் வந்த முச்சக்கர வண்டி அதனுடன் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவத்தில் படுகாயமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி மற்றும் அதில் பயணித்த மூவரும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.